Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
நீங்க பேசுனது தான் இங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை எப்படி நீங்க வந்து அந்த மாதிரி சொல்ல முடியும்? இப்ப கனிமொழி போன்றவர்கள் அதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்து அதனுடைய தொடர்ச்சியாக அவருடைய பதவி பறிக்கப்பட்டதை வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்குறேன். தெனாவட்டில் பேசுவது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் இவர்கள் வந்து முழு நிதானத்தில் இப்படிலாம் பேசுறாங்களா அப்படின்னு நமக்கு கேட்க தோணும். திமுகவுடைய மூச்சு பார்த்தீங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிம்பாங்க. அப்போ அந்த கண்ணியம்ங்கிற ஒரு விஷயமே திமுக காரர்களுக்கு வந்து அப்படி மறந்து போனது அப்படிங்கிறது ஒரு காலத்தின் கோலம் தான். மக்களை பொறுத்த வரைக்கும் இவர் சீனியர் ஜூனியர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. திமுகவை சேர்ந்த ஒருத்தர் இப்படி பேசிட்டாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்காம இந்த அரசு அவரை பாதுகாக்குது. இப்படித்தான் மக்கள் பார்ப்பாங்க. பொன்முடியின் தவறை சுட்டி காட்டுகிற இடத்துல இன்னைக்கு துரைமுருகன் போன்றவர்கள், mkstalin போன்றவர்கள் இருக்காங்க. கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிர்வாகிகளோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு உள்ளன்போட பழகுவார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர்களால் ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல் அப்படின்னா அவர்களை கண்டிக்கவும் தவற மாட்டார்.
கண்டிக்கவும் செய்வார்.
துரைமுருகனா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், கே என் நேருவா இருக்கட்டும், இவர்களுடைய வாரிசுகள் எல்லாமே ஆல்ரெடி வந்தாச்சு. துரைமுருகன் இப்படி பேசினாரு அதனால எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, ponmudi இப்படி நடந்துகிட்டாரு அதனால இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு வெளிப்படையாக பேசுகிறது பேசுகிற இது வந்து அவர்கிட்ட கிடையாது.
பின் பாயிண்ட் பண்ணி பேச மாட்டார்.
ponmudi மீது நடவடிக்கை எடுத்ததே துரைமுருகனுக்கான ஒரு வகையான எச்சரிக்கையா நம்ம எடுத்துக்கலாம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய சர்ச்சை பேச்சுகள்ல சிக்கின ஒரு அமைச்சர் அப்படின்னா ponmudi அவர்கள். ரொம்ப மோஸ்ட் சீனியர், கலைஞர் காலத்துலேருந்து ரொம்ப வருஷமா அரசியல் இருக்காரு, ப்ரொஃபஸரும் கூட அவர். இந்த நிலையில மீண்டும் ஒரு கான்ட்ரவர்சியில சிக்கியிருக்காரு. அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இதே வாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மையிலே அந்த பொன்முடியுடைய பேச்சு என்பது சர்ச்சைக்குரியதாக மட்டும் இல்லை, பல நேரங்களில் ஆபாசமான பேச்சாகவும் இருக்குது. அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொன்முடியுடைய அந்த துணை பொதுச்செயலாளர் பதவி பறிக்கப்பட்டதற்கு பின்னால் ஒரு மேடை பேச்சும் காரணமாக இருக்குது. அது வந்து ஒரு திமுக சார்பில் நடத்தப்படுகிற ஒரு மேடை பேச்சில் ஒரு ஆபாசமான கருத்தை வந்து ponmudi பேசுகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் பேசிய அந்த விஷயத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு நண்பர்களோட கூட வேற யாரும் பேச மாட்டாங்க.
பேசிக்க முடியாது.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூச வைக்கிற ஒரு விஷயந்தான் அது. அதை ஒரு மேடையில் எந்த உறுத்தலும் இல்லாமல் ரொம்ப சர்வசாதாரணமாக அவர் பேசுகிறாரு. ஸோ அவர் எதற்காக அந்த பேச்சை அந்த சப்ஜெக்டை எடுத்தார் அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் அவர் பேசிய அந்த பேச்சு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு அருவருக்கத்தக்க பேச்சு தான். இதில் முக்கியமாக நான் பார்த்தது என்னென்னு கேட்டால், ponmudi ஒரு சீனியரான திமுக நிர்வாகி, அதெல்லாமல் அமைச்சராகவும் இருக்கார். அதனால் அவர் பேசியதை வந்து அப்படியே கண்டும் காணாமல் கடந்து போகணும்னு நினைக்காம, இப்போ கனிமொழி போன்றவர்கள் அதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்து அதனுடைய தொடர்ச்சியாக அவருடைய பதவி பறிக்கப்பட்டது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் பார்க்குறேன். ஆனாலும் இது மட்டுமே அவருக்கு போதிய போதுமான தண்டனையாக எனக்கு தோணும்
பத்தாதுன்னு சார். அவரு முத இருந்த ஒரு போர்ட்ஃபோலியோ உயர்கல்வித்துறை, அதுல இருந்து வாங்கி தான் வனத்துறைன்றது ஒரு கம்மியான போர்ட்ஃபோலியோன்ற மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சு அவர் இருந்த அந்த பதவியிலிருந்து. இப்போ இதெல்லாம் அதுக்கப்புறம் துணை பொதுச் செயலாளர் பதவி இப்போ பறிக்கப்பட்டிருக்குன்றப்ப இந்த பனிஷ்மெண்ட் போதாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, போதாது. பொதுவாகவே இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொது வாழ்க்கையிலிருந்தே அப்புறப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ ponmudi இல்லாமல் வேறொருவர் இந்த மாதிரி பேசியிருந்தா திமுக மேலிடம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கு, கட்சியிலிருந்தே நீக்கியிருப்பாங்க, குறைந்தபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணியிருப்பாங்க.
கட்சியிலிருந்து நீக்கியிருப்பாங்க. கட்சியிலிருந்து நீக்கியிருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வெறுமனே வந்து ஒரு பதவியை பறிக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அவரையும் ரொம்ப வந்து பாதிக்காத அளவுக்கான ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாக தானே மேலோட்டமாக தோணுது உங்களுக்கு.
இந்த பதவி பறிப்பு கூட கண் துடைப்புன்னு தான் சொல்றீங்க. இது போதுமான
ஆமாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கே பார்த்தீங்கன்னா வேறொரு பதவி அவருக்கு கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ponmudi ஒரு திமுகவுடைய சீனியர் நிர்வாகியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர், அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அதெல்லாமல் அந்த பத்திரிகை செய்திகளுடைய அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா இப்போ பொன்முடியுடைய நிறுவனத்திலேயே வந்து முதல்வர் வந்து முதலீடு பண்ணியிருக்கார், முதல்வருக்கு வேண்டிய நிறுவனங்களில் ponmudi முதலீடு பண்ணியிருக்காருங்கிற தகவல்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சம் இவர் மீது உண்மையாகவே ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
இது இது புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஓசியில தானே போறீங்கன்னு பேசின பேச்சாகட்டும், பீகார்காரங்களாம் வந்து இங்கே என்ன பண்றீங்க அப்படின்னு அந்த பேச்சுகளாகட்டும், இது எல்லாமே கடுமையாக விமர்சிக்கப்படுது. ஒரு அமைச்சராக இருக்கிறார், அவருக்கு நிறைய ஆலோசனைகள் கொடுப்பாங்க, நிறைய கூட இருக்க நிர்வாகிகள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க யாருமே இதை வற்புறுத்தி இருக்க மாட்டாங்களா? இது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்களா? அட்வைஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லையா?
இல்லை, பொன்முடிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை அல்லது அட்வைஸ் பண்ணுகிற அளவுக்கு யாரும் அவருடைய கூட இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். பொதுவாகவே ஒரு அமைச்சராக இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், அவர்களை சுற்றி இருப்பவர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜால்ரா கூட்டம் தான் இருக்கும். இவருக்கு துதிபாடிக்கிட்ட அண்ணே உங்களை மாதிரி உண்டா, நீங்கள் தான் அடுத்த சிஎம், நீங்கள் தான் அடுத்த பிஎம்னு அவங்கள ஏற்றி விட்டுக்கிட்டு அதுலேயே அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக ஒரு சுய லாபம் அடைகிற கூட்டம் தான் இவர்கள் பின்னாலேயே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ponmudi பின்னால் இருப்பவர்களும் கூட இப்படிப்பட்டவர்களாக தான் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பொன்முடியுடைய செயலை விமர்சனம் பண்ணுறது அல்லது அவருடைய தவறை சுட்டி காட்டுகிற அளவுக்கான ஆட்கள் வந்து அவர் பக்கத்தில் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கல. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பொன்முடியின் தவறை சுட்டி காட்டுகிற இடத்துல இன்னைக்கு துரைமுருகன் போன்றவர்கள், மு க ஸ்டாலின் போன்றவர்கள் இருக்காங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அவர்கள் இவருடைய தவறை திருத்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். சரி, ஏதாவது பண்ணிட்டு போகட்டும், நம்மளை கடிக்காமல் இருந்தால் சரிதான் அப்படிங்கிற மனநிலையில கூட இவங்க இருந்திருக்கலாம். அல்லது இவர் கடந்த காலங்கள் செய்த தவறுகளை எல்லாம் இவர்களுக்கே ஒரு பெரிய தவறாக தெரியாமல் சரி ஏதோ வாய் தவறி பேசிட்டாரு, அதை கண்டும் காணாமல் இருந்துருவோம் அப்படின்னு இருந்ததும் கூட அவர் இன்றைக்கு இப்படியெல்லாம் பேசுவதற்கு காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஓசியில் தானே போறீங்கன்னு ஒரு விஷயம், அப்புறம் நான் வட இந்தியர்களை திட்டினது, அதுக்கப்புறம் இன்னொரு பொதுக்கூட்டத்தில் என்னென்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவியை வந்து அவர் எப்படி பேசினாருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
பீகார்கள்
இன்னும் சொல்லப்போனால் அவர் மனசில் இருப்பது தான் வார்த்தையாக வருது. அதை வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும்.
இல்ல, அதை எல்லாமே நீங்க திரித்து பேசுறீங்க, திரித்து வந்து ஊடகத்துல வந்து வெளிவருது. ஆனா நான் அந்த அர்த்தத்துல பேசுற ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள் அவங்க தரப்புல இருந்து வந்துட்டு தானே இருக்குது.
இல்லை, இது வந்து ஒரு அயோக்கியத்தனமான விளக்கம். என்னன்னா, ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியாக ஒருத்தர் பேசியது அச்சு ஊடகத்தில் செய்தியாக வரும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்ட், நான் சொன்னது அந்த அச்சு ஊடகத்தில் வரல, அந்த பத்திரிகையாளர் வந்து திருத்தி எழுதிட்டாரு, வேறு அர்த்தம் வர்ற மாதிரி எழுதிட்டாரு, மிகைப்படுத்துகிற மாதிரி எழுதிட்டாரு, இதுக்கு முன்னால் ஒரு கருத்து சொன்னேன், இதுக்கு பின்னால் ஒரு கருத்து சொன்னேன், அதை அவர் பதிவு பண்ணலை, அதனால இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான துணி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம், அதை நம்புவதற்கும் ஒரு லாஜிக் இருக்குது.
மிகைப்படுத்திட்டாரு.
ஆனால் நீங்கள் பேசுகிறது ஒளிப்பதிவு செய்து வந்து அதை வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. இதில் வந்து ஒட்டல் வெட்டலுங்கிற வேலையே கிடையாது. நீங்கள் பேசுனது தான் இங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை எப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்ல முடியும்? வேறொரு டோன் வந்துருச்சு, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் சொன்னது ஒரே அர்த்தம் தான், அது மக்களுக்கு புரிந்ததால் அது வந்து சர்ச்சைக்குள்ளாகுது. அதுக்கப்புறம் இன்றைக்கு அவர் பேசிய பேச்சில் அது வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும்? நீங்கள் என்ன பேசுறீங்கிறது அவர் புரிஞ்சுதான் பேசுகிறாரா? எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரி பொதுவெளியில் பேசுவது இவர்கள் உண்மையில் நிதானத்தில் இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வியையும் கேட்க வேண்டியதாக இருக்கும். ஒரு பக்கம் இந்த த என்ன சொல்றது, இந்த தெனாவட்டில் பேசுவது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் இவர்கள் வந்து முழு நிதானத்தில் இப்படிலாம் பேசுறாங்களா அப்படின்னு நமக்கு கேட்க தோணும்.
இப்ப கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி சார் முதலமைச்சர் mkstalin அவர்கள் மேடையில பேசுறாரு, என் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்ற மாதிரி எனக்கு ரெண்டு பக்கமும் அடி, நம்ம கட்சியில இருக்க ஒரு சில சீனியர்ஸ் பண்றதே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, ஒவ்வொரு நாளும் காலைல எந்திரிக்கிறப்ப ஏதோ பிரச்சனையோடயே எந்திரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்ப அவரு சிஏ சிஎம் பேசுறாரு, கட்சி நிர்வாகிகளுக்கு அட்வைஸ் பண்றாரு, அப்படி இருந்தும் கூட இது மாதிரியான சீனியர்கள் இப்படி நடந்துக்கிறதுன்றது எப்படி மக்களால் பார்க்கப்படும் சார்?
இல்லை, மக்களால் வந்து இது ரொம்ப மோசமாக, மக்களை பொறுத்த வரைக்கும் இவர் சீனியர் ஜூனியர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. திமுகவை சேர்ந்த ஒருத்தர் இப்படி பேசிட்டாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்காம இந்த அரசு அவரை பாதுகாக்குது, இப்படித்தான் மக்கள் பார்ப்பாங்க. மற்றபடி இவர் வந்து ஒரு மிகப்பெரிய சீனியரு, பல கண்டிப்பாக இதை எதிரொலிக்கும்ல.
இது கிரவுண்ட்ல எதிரொலிக்குமா?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இன்றைக்கு இவர் பேசிய பேச்சு வந்து ஆண்களுக்கு வந்து ஒரு பெரிய தவறாக தெரியவில்லை என்றாலும் பெண்களுக்கு மத்தியில் வந்து ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்தியிருக்கும், அதுல மாற்றமே இல்லை.
ஆண்களுக்குமே முகசுளிப்பை ஏற்படுத்தும் சார்.
ஏற்படுத்தும். இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்ப seeman பேசுற மாதிரி யாரு தான் இப்படி பேசல, நீங்க பேசலையா நாம் பேசலையா அப்படின்னு நினைக்கிற ஒரு தற்குறி கூட்டமும் இங்க இருக்கு. அவர்களுக்கு இது பெருசாக தெரியவில்லை என்றாலும் பெண்கள் இதையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்ல போனா இன்னைக்கு கனிமொழி ஒரு பொதுவெளியில் வந்து இது குறித்து ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா இப்ப அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு முகச்சுளிப்பை இவருடைய பேச்சு ஏற்படுத்தியிருக்கும்.
கடந்து போக மாட்டாங்க. அதான் சார் நான் முக்கியமான கேள்வியாக வச்சிருந்தேன். இப்போ மற்றவங்க மற்ற கட்சி தலைவர்கள் விமர்சிக்கிறதாகட்டும், கண்டனம் தெரிவிக்கிறதாகட்டும், ஆனால் கனிமொழி மோஸ்ட் சீனியர், ponmudi அவர்கள் அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமாக தான் இருந்திருப்பாங்க. அவங்களே இப்போ வெளிப்படையாக வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க, இது மாதிரி பேச ரொம்ப தப்பு அப்படின்னு கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க அப்படின்றப்ப இது அவ்வளோ சீரியஸான விஷயமா அவங்க திமுக தரப்புல எடுத்துக்கிறாங்களா?
நிச்சயமாக அவர் எடுத்ததுனால தானே அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா கடந்த காலங்களில் இவர் பேசுன மாதிரி இதையும் வந்து அவங்க ஜஸ்ட் லைக் தட்டுன்னு எடுத்துட்டு போகலையே. முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்குரிய மாதிரி அவர் பேசினாரே தவிர இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் அருவருக்கத்தக்க பேச்சு வந்து இல்லை அதெல்லாம். பட் இது வந்து ரொம்ப ஒரு சீரியஸான பேச்சு. அதனால இந்த நடவடிக்கை என்பது சரிதான். எல்லாத்துக்கும் மேலே கனிமொழியை வந்து இந்த நேரத்தில் நம்ம வந்து பாராட்டணும். என்னன்னா நம் கட்சிக்காரர், ஒரு சீனியர், ஒரு அமைச்சர், அவர் பேசினதை வந்து நம்ம கண்டும் காணாம இருந்துருவோம். நீங்க சொல்ற மாதிரி இப்ப கனிமொழி ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து இப்போ ponmudi மீது அதிக மரியாதை கொண்ட ஒருத்தராக தான் இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து இவர்கள் போன்றவர்களை பார்த்து வளர்ந்தவங்க தான்.
கண்டிப்பா சார்.
இவர் ஒரு திமுக நிர்வாகியாக இருந்தாலும் திமுக தலைவராக இருந்த கருணாநிதியோட தனிப்பட்ட முறையில் ரொம்ப அன்பும் உரிமையும் கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, நம்ம இங்கே நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குற பல அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாவை ரெகுலராகவே சந்திப்பாங்க, நாங்கள் சித்தப்பா பெரியப்பான்னு கூப்பிட்டு வளர்ந்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உறவு சொல்லி வளர்ந்தவராக கனிமொழி இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அப்படி இருந்தும் இந்த விஷயத்துல வந்து அவங்க தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்ததுங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
இப்போ பொதுவாக ஒரு வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை ஒரு சமூகத்தில் ஒரு வயசானவங்க இருக்கிறவங்க அப்படின்னா அவங்க இப்படி தான் ஒரு பேசிகிட்டே இருப்பாங்க.
அது
ஆனால் நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் மெச்சூராக ஹேண்டில் பண்ணுவோம், இப்படி பேசக்கூடாது, இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி பார்க்குறப்ப திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் துரைமுருகன் ஆகட்டும், ponmudi ஆகட்டும், நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு சர்ச்சையில் சிக்கிறாங்க. நாசர் அவர்கள் ஆகட்டும், ஏதோ ஒரு மாட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல சார். இதுக்கான தீர்வுன்றது இது மாதிரி சீனியர்ஸை வந்து கட்சியிலேருந்தே ஓரம் கட்டணும் அப்படின்றது தான் சரியான நகர்வாக இருக்குமா?
இல்லை, கட்சியிலிருந்து ஓரங்கட்டுவது வந்து இரண்டாவது கட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் முதல் கட்ட நடவடிக்கையாக இந்த அமைச்சர் பொறுப்புகளிலிருந்து அவர்களை விலக்கி வைக்கணும். அவங்க சீனியர்கள் தான், அதில் மாற்றமே இல்லை. இவருடைய அனுபவங்கிறது முக்கியமாக தேவைதான். ஆனால் அது வந்து ஒரு அரசு நிர்வாகத்துக்கு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு அரசு ஊழியருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு வயதை நிர்ணயம் பண்ணியிருக்கும் போது அப்போ அமைச்சருக்கும் அந்த விஷயத்தை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி தானே ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே அந்த வயோதிகமே பல்வேறு சர்ச்சைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அதை வந்து நம்ம அவர்களை நகர்த்தி வைப்பது தான் சரியான.
நகர்த்தி வச்சா கேஸ்ட் பாலிடிக்ஸ் கிடைக்கும்ல சார்.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு பொன்முடியை வந்து நீங்கள் கட்சி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி வைக்கிறதுனால வந்து அந்த சமூகத்தினுடைய அதிருப்திக்கு திமுக ஆளாகுமா என்ன? கிடையாது. ஆல்ரெடி அவருடைய மகனை களத்துல இறக்கிட்டார்.
மகன்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருவருமே தங்களுடைய வாரிசுகளையும் களத்துல கொண்டாந்து நீங்க அவருக்கு எம்பி பதவி கொடுங்க, நான் எம்எல்ஏவா இருக்கேன் அப்படின்னு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. துரைமுருகனா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், கே என் நேருவா இருக்கட்டும், இவர்களுடைய வாரிசுகள் எல்லாமே ஆல்ரெடி வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது இவர்களை ஒதுக்கி வைப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் மேல இவர்களுடைய நிர்வாக திறமையின்மை காரணம் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய சர்ச்சை பேச்சே வந்து கட்சிக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. எல்லாத்துக்கும் மேல இப்போ தேர்தல் நெருங்கி வருகிற இந்த நேரத்தில் இப்போ ponmudi மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? அதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகிற வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அதை வந்து இவங்க தானே கணக்கில் எடுத்து
இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ் அல்லது இப்ப இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனோட தாக்கம் அப்படின்றது இது மாதிரி பேச அமைச்சர்கள் பேசுறது, இல்ல அவங்க ஒரு ஒரு பொது மேடையில கட்சி மேடையில அவங்களுக்குள்ள பேசிக்கிறது எல்லாமே பகை படம் எடுத்து அதை சோசியல் மீடியால போறது அப்படின்றது அது பெரிய விஷயமா மாறுதா? ஏன்னா கடந்த காலங்கள் இப்படிலாம் பேசுறாங்க, ஆனா அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு மொபைல் ஃபோன்ஸ் இருக்கு, எல்லாரும் அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க அப்படின்றப்ப இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கெல்லாம் தலைவலியா மாறுது அரசியல் த கட்சி தலைவர்கள் எல்லாருக்கும்.
நிச்சயமா. அதாவது இந்த ஊடகங்கள் மக்களுடைய கைக்கு வந்ததற்கு பிறகுதான் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
இது நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்குது.
ஆமா, சமூக ஊடகங்கள்ல வந்து நிறைய தீமைகள் எல்லாம் இருந்தாலும் அதனால் விளைந்த மிகப்பெரிய நன்மைகளில் ஒன்று தான் இதெல்லாம். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு ponmudi பேசிய பேச்சு இந்த சமூக ஊடகங்கள்லாம் இல்லை என்றால் இது வந்து எது வழியாக மக்களை சென்றடையும் அப்படின்னா இங்க இருக்கிற ட்ரெடிஷ்னல் ஊடகங்கள் மூலமாக தான், அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் மூலமாக தான். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஏதோ ஒரு ஊடகம் பதிவு பண்ணியிருக்குன்னு அந்த அமைச்சருக்கு தெரிந்தவுடன் உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊடக நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு இந்த செய்தியை வந்து வரவிடாம பண்ணுகிற முயற்சியில தான் இருப்பாங்க. பல ஊடக நிர்வாகம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். என்ன காரணம்னா இப்போ அவர்கள் தான் அவர்களுக்கு விளம்பர வருவாயை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை மீறி அவர்களுக்கு எதிரான ஒரு செய்தியை போட்டோம்னா அவங்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரம், நமக்கு விளம்பர வருவாய் வந்து குறையும். அப்படிங்கிறதுனால அவர்கள் சொல்கிறத அவங்க செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த விஷயமே வந்து மக்களுடைய பார்வைக்கே வராது. ஆனால் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இருப்பதால் இது போன்ற சிக்கல்கள்லாம் கிடையாது. அதை பதிவு பண்ண அடுத்த நிமிஷமே அது வெளியில வந்துடும். அதனால அதனால் விளைந்த நன்மை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இவர்களுக்கு அது தலைவலியாக இருந்தாலும் மக்களை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய நன்மை தான்.
இறுதியா ஒரு கேள்வி சார், தன்னுடைய சகாக்களை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதலமைச்சர் mkstalin தவறுகிறாரா?
நிச்சயமா அது வந்து நீண்ட காலமாகவே mkstalin மீது சொல்லப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு தான். அதற்கு கடந்த காலங்களில் பல்வேறு சம்பவங்கள் காரணமா இருக்கு. இன்றைக்கு நடக்கிற இந்த சம்பவத்தை பார்க்கும் போது அது உண்மைதான் அப்படின்னு தோணுது. எப்பயுமே கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிர்வாகிகளோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு உள்ளன்போட பழகுவார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர்களால் ஒரு பிரச்சனை ஒரு சிக்கல் அப்படின்னா அவர்களை கண்டிக்கவும் தவற மாட்டார். என்ன இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பதவி பறிப்பு போன்ற நடவடிக்கையும் எடுப்பார். ஆனால் mkstalin கிட்ட பார்த்தா அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை இல்லை. என்னன்னா இப்போ ஒரு ponmudi தப்பு பண்ணியிருக்கார், துரைமுருகன் தப்பு பண்றாரு, கே என் நேரு தப்பு பண்றாரு அப்படின்னா நேரடியாக அவர்களை கண்டிக்கிற துணிவு வந்து mkstalin கிட்ட இல்லை.
சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லா விஷயங்களும் செந்தில் பாலாஜி மேல இவ்வளவு அலிகேஷன்ஸ் வந்தாலும் கூட அவர் இன்னும் இந்த நடவடிக்கை எடுக்காம தான் இருக்கு.
அதனால இல்ல இல்ல செந்தில் பாலாஜியை வந்து திமுக மேலிடம் காப்பாற்ற நினைக்குது, அதனால அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப நீங்க ஏற்கனவே ஒரு கேள்வியில கேட்ட மாதிரி அந்த திமுக சீனியர் நிர்வாகிகள்லாம் நமக்கு வந்து ரொம்ப தலைவலியா இருக்காங்க, ரெண்டு பக்கம் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாதிரி எனக்கு இவங்களே ஒரு பிரச்சனையா இருக்காங்கன்னு அந்த ஒரு பூடகமா பேசுறாரே தவிர துரைமுருகன் இப்படி பேசினாரு அதனால எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, ponmudi இப்படி நடந்துகிட்டாரு அதனால இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு வெளிப்படையாக பேசுகிறது பேசுகிற இது வந்து அவர்கிட்ட கிடையாது.
பின் பாயிண்ட் பண்ணி பேச மாட்டாங்க.
அது வந்து இவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்தது. எல்லாத்துக்கும் மேல திமுகவில் உள்ள ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, அதுதான் திமுகவுடைய பலமும் பலவீனமும். என்னன்னா திமுகவில் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு வானளாவிய அதிகாரம் இருக்கு.
அதிகாரம் இருக்கு,
இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரியே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டாங்க.
குறுநில மன்னர்கள் தான்.
அதுதான் அந்த கட்சியை ஒவ்வொரு பகுதியிலையுமே கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கு உதவுகிறது, அதுல மாற்றம் இல்லை. அதே நேரம் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, அந்த குறுநில மன்னர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, என்னைய கை வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த பகுதியில் திமுகவே இருக்காது அப்படிங்கிற நிலைமைக்கும் வந்து அவங்க அவங்களுடைய மைண்ட் செட்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ திருச்சியில கே என் நேரு இருக்கார் அப்படின்னா கே என் நேருடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, என் மேலே நீங்கள் ஏதாவது கை வச்சிங்க அப்படின்னா திருச்சியில் வந்து திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காதுங்கிறது தான் அவருடைய நினப்பா இருக்கும். ஸோ இப்படி இவர் நினைக்கிறாருன்னு தெரிஞ்ச அவர் மேலே கை வைக்கிறதுக்கு திமுக மேலிடமே பயப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கல்லாமே திமுகவில் இருக்கு. அதெல்லாமே அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்துருது.
அமைச்சர் ponmudi நம்ம பேசிட்டு இருக்கோம் சார். இதுல துரைமுருகன் அவர்கள் பேசுறதும் பெரிய கான்ட்ரவர்சியலாக மாறி இருந்துச்சு. குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவர் தெரிவித்த கருத்துக்கு இன்னைக்கு அவரு வந்து இந்த ponmudi அவர்கள் அந்த பிரச்சனை வந்தோடனே அவரு வாலண்டியரா வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நான் வந்து கலைஞரோட வழியில வந்தவன், நான் அப்படி தவறாக பேச மாட்டேன், என்னோட பழைய இதுல வந்து நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு துரைமுருகன் அவர்களும் கருத்து தெரிவிக்கிறாரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதான் ponmudi மீது இன்றைக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு நாளைக்கு அப்படியே கேமரா வந்து தன் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறதுனால அவர் வழியை வந்து அப்படி ஒரு கருத்தை சொல்றாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கும் திமுக மேலிடத்தை சந்தோஷப்படுத்துவதற்கும் இப்படியெல்லாம் விளக்கம் கொடுக்காம நீங்களே தனிப்பட்ட முறையில் ஒரு சரியான நிலைப்பாட்டில் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பொறுப்பு மிக்க அமைச்சர், சீனியர் கட்சி நிர்வாகி, நான் உங்களை பின்தொடர்கிற தொண்டர்களும் இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் நம்ம முன்மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து துரைமுருகன் போன்றவர்களுக்கு இருக்கணும். இன்னொன்று, துரைமுருகன் பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவையாக பேசுகிற ஒரு அமைச்சர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஏன்னா பொதுச் செயலாளரும் கூட.
கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனா
அப்ப நீங்க அந்த பொறுப்போடு அந்த கண்ணியத்தோட வந்து நீங்க பேசணும் அப்படிங்கிறத. இன்னும் சொல்லப்போனா திமுகவுடைய மூச்சு பார்த்தீங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிம்பாங்க. அப்போ அந்த கண்ணியம்ங்கிற ஒரு விஷயமே திமுக காரர்களுக்கு வந்து அப்படி மறந்து போனது அப்படிங்கிறது ஒரு காலத்தின் கோலம் தான்.
சார், இப்போ ponmudi அவர்களை தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. அவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா? ஏன்னா அவர் தான் கட்சியோட பொதுச் செயலாளரே கூட.
இல்லை, அதற்கு வந்து வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ponmudi மீது நடவடிக்கை எடுத்ததே துரைமுருகனுக்கான ஒரு வகையான எச்சரிக்கையாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ponmudi மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தைரியம் இல்லாமல் இப்போ ponmudi மீது நடவடிக்கை எடுத்து அவருக்கு வந்து அப்படி லேசா ஒரு பயத்தை காட்டியிருக்கிறார் வேணா எடுத்துக்கலாமே தவிர அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது.
ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு சிஎம், புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, வார்னிங் தான். அதே நேரம் ponmudi இது துரைமுருகன் மீண்டும் இப்படி ஒரு தவறு செய்தாலும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.